அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், இந்தியன் பாலிட்டி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக பார்த்துன்னு போயிட்டுருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீடியோவில் அடிப்படை உரிமைகள் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அடிப்படை கடமைகள் தாங்க பார்க்க போகிறோம். ஓகேவா? சின்ன டாபிக் தான். ஸோ இந்த கொஸ்டின் முடிச்சுட்டா நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம், அடுத்து நம்ம அரசு நெறிமுறை கோட்பாடுகள் நம்ம பார்த்துட்டு ஓகேங்களா, சீக்கிரமாக வந்து நம்ம என்ன பண்ணலாம், பாலிட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம அதுக்கு முன்னால் லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம் இல்லையா, அடிப்படை உரிமைகள்லேருந்து. ஸோ விதி முப்பத்தி ரெண்டு இல்லை எனில் நமது அரசியலமைப்பு பூஜ்ஜியமாகும் என கூறியவர். ஸோ விதி முப்பத்தி ரெண்டு இல்லைன்னா நம்மளோட அரசியலமைப்பு ஒரு பூஜ்ஜியம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம். ஸோ இதுக்கான ஆன்சர் யாருன்னா doctor B R Ambedkar. D தாங்க இதுக்கான answer. Doctor B R Ambedkar தான் வந்து பார்த்தீங்கன்னா விதி முப்பத்தி ரெண்டு இல்லை எனில் நமது அரசியலமைப்பு ஒரு பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பார், சொல்லியிருப்பார். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின்ஸ், அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது? பாருங்கள், நம்ம அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டோட அரசியலமைப்பிலிருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்றத உங்களுக்கான கேள்வி. So England, America, Canada, Russia அப்படின்றத உங்களுக்கான ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா அப்படின்றதாங்க இதுக்கான ஆன்சர். டி தாங்க. ஓகேங்களா? ஸோ ரஷ்யா, சோவியத் யூனியன் ரஷ்யாவிலேருந்து தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இதை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பிலிருந்து நம்ம இதை வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ அமெரிக்காவிலிருந்து அடிப்படை உரிமைகளை எடுத்திருப்போம், கடமைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது கொஸ்டின், ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி எந்த சட்ட திருத்தம் மூலம் அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டது? ஸோ ரொம்ப முக்கியங்க. ஸோ முதல்ல என்ன பண்ணியிருப்பாங்க, ஸ்வரன் சிங் கமிட்டி தான் வந்து இதுக்காக அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்களோட பரிந்துரை பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த சட்ட திருத்தத்தின் பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க இந்த அடிப்படை கடமைகள் வந்து நம்ம அரசியலமைப்பில் வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, இந்நேரம் நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் சி, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஓகேங்களா? ஸோ குறு அரசியலமைப்பு அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பிரகாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரை பிரகாரம் இந்த அடிப்படை கடமைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. ஓகே, அடுத்து மூணாவது கேள்விகள் பார்க்கலாம் பாருங்க. அடிப்படை கடமைகள் எந்த அரசால் ஏற்படுத்தப்பட்டது? பாருங்க, அடிப்படை கடமைகள் வந்து எந்த அரசால் வந்து ஏற்படுத்தப்பட்டது? ஓகேங்களா? இப்போ தான் பார்த்தோம், இந்த ஸ்வரன் சிங் கமிட்டி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அதை பரிந்துரைச்சிருப்பாங்க. அந்த கமிட்டியை யார் அமைச்சிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அரசு தாங்க வந்து அமைச்சிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஸ்வரன் சிங் கமிட்டி வந்து யாரால் அமைக்கப்பட்டிருக்கும், இந்திரா காந்தி அம்மையாரால் தான் வந்து அமைக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ யாரால் அமைச்சிருப்பாங்க, இந்திரா காந்தி தான் வந்து இந்த அடிப்படை கடமைகளை வந்து ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ சி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறின் மூலம் பகுதி நாலு ஏவில் விதி ஐம்பத்தொன்று ஏயில் எத்தனை அடிப்படை கடமைகள் சேர்க்கப்பட்டன? பாருங்க, எப்போங்க நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அப்போ யார் ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைக்கு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை வந்து அங்கே என்ன பண்ணப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு நம்ம வந்து கேட்குறோம். ஓகேங்களா? சரிங்க சார், இதுக்கான ஆன்சர் நிறைய நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, பத்து. ஓகேங்களா? ஸோ அப்போதைக்கு பத்து அடிப்படை கடமைகள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்வரன் சிங் கமிட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிப்படை கடமைகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, பரிந்துரைச்சிருப்பாங்க. அதில் மூணு அடிப்படை கடமைகளை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, நீக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? எடுத்துக்க முடியாது அப்படின்ட்டு இருப்பாங்க. அதாவது அடிப்படை கடமை வந்து மீறவங்களுக்கு அபராதமோ அல்லது தண்டனையோ வழங்கலாம்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதை நீக்கிட்டு வேணான்ட்டு இருப்பாங்க. வரி செலுத்துவது அடிப்படை கடமைன்னு சொல்லியிருப்பாங்க, அதையும் வேணான்ட்டு இருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமையை மீறத்துக்கு எந்த விதமான எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர எந்த ஒரு சட்டமும் அரசியலமைப்பில் இல்லை அப்படின்றத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ அது எல்லாம் மூணுமே என்ன பண்ணியிருப்பாங்க, நீக்கிட்டு இருப்பாங்க. அது மூணு தவிர்த்து எட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்தை பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் பத்து சேர்த்து என்ன பண்ணுவாங்க சார், ரெண்டு சேர்த்து பத்து அடிப்படை க கடமைகளாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஏற்படுத்தியிருப்பாங்க. அப்போ பத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போதைக்கு ஏற்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? சரி, பதினோராவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஸோ தற்போது எத்தனை அடிப்படை கடமைகள் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு அடிப்படை கடமைகள் வந்து இப்போ அரசியலமைப்பில் காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ பதினோராவது அடிப்படை கடமை சேர்க்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, நீங்கள் இதை கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ நேரம் கெஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஏன்னா ரெண்டு மூணு நாளாவே இதை நம்ம நிறைய நிறைய டைம் இந்த கொஸ்டின் நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டு. ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டு பிரகாரம் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஆறு முதல் பதினாலு வயது வரைக்குள்ள குழந்தைங்களுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இலவச கட்டாய கல்வி அளிக்கணும் அப்படின்ற இருபத்தொன்று ஏ அப்படின்றத என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. அதுதான் பதினோராவது அடிப்படை கடமையாக பெற்றோர்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ டி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய அமைக்க அமைக்கப்பட்ட மற்றொரு கமிட்டி எது? பாருங்க, முதல்ல ஸ்வரன் சிங் கமிட்டி தான் அமைச்சாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்னொரு கமிட்டியை வந்து அமைச்சிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில். ஓகேங்களா? ஸோ அப்படி அமைக்கப்பட்ட கமிட்டி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணதால ஏ தாங்க இதுக்கான ஆன்சர், வர்மா கமிட்டி. ஓகேங்களா? எந்த கமிட்டி நிர்ணயிச்சிருப்பாங்க? வர்மா கமிட்டியை தான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி நைனில் வந்து இதுக்காக அதுக்கப்புறம் அமைச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ நிறைய சட்டத்திட்டங்கள் நிறைய சட்ட விதிகள் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஏற்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ சரியான கூற்றை தேர்ந்தெடு. இங்கே பாருங்கள். ஸோ கூற்று ஒன்று, ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நமது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது அடிப்படை கடமைகளை கொண்டிருக்கவில்லை. கூற்று ரெண்டு, அடிப்படை கடமைகளை நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடியவை அல்ல. ஓகேங்களா? ஸோ ஒன்று மட்டும் சரி, ரெண்டு மட்டும் சரி, ஒன்று மற்றும் ரெண்டு சரி, ஒன்று மற்றும் ரெண்டு தவறு. சூப்பர் கைஸ், இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஒன்று மற்றும் ரெண்டு ரெண்டுமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரப்போ நம்ம அரசியலமைப்பில் அடிப்படை கடமைகள் வந்து இல்லை. அதுக்கப்புறம் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மூலமாக தான் சேர்க்குறாங்க. அடிப்படை கடமைகள் நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடியவை அல்ல அப்படின்றது ஆமாங்க, உண்மைதாங்க. இது வந்து நீ நீதிமன்றத்தால் நடைமுறைப்படுத்தக்கூடியவை அல்ல. அடிப்படை உரிமைகளை மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், நீதிமன்றத்தில் நடைமுறைப்படுத்த முடியும். ஒருத்தர் வந்து கடமையை செய்யலைன்றதுனால அவர் கோர்ட்டு நம்ம என்ன பண்ண முடியாது, கேஸ் போட்டு நம்மளால் செயல்படுத்த முடியாதுங்க. ஓகேங்களா? அவருக்கான செயல்படுத்த நீதி பேரணிகளையும் ஏற்படுத்த முடியாது. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டுமே சரிதான்.
அடுத்து பார்க்கலாம் பாருங்கள், தவறானது எது? ஓகேங்களா? ஸோ ஐம்பத்தொன்று ஏ தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அடிப்படை கடமைகளில் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அந்த ஐம்பத்தொன்று ஏலேருந்து ஐம்பத்தொன்று ஓகேங்களா கண்டினியூவாக வந்து ஐம்பத்தொன்று கே வரலும் இருக்குங்க. ஓகேங்களா? அதில் இப்போ பொருந்தாது எதுன்னு பார்க்க போகிறோம். ஐம்பத்தொன்று ஏல ஏ தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை மதித்தல், ஐம்பத்தொன்று ஏல டி தேவைப்படும் போது நாட்டிற்கு சேவை செய்தல், ஐம்பத்தொன்று ஏழு எஃப் காடுகள் ஏரிகள் வனவிலங்குகளை பாதுகாத்தல், ஐம்பத்தொன்று ஏழு ஐயில் வந்து பார்த்தீங்கன்னா பொது சொத்துக்களை பாதுகாத்தல். ஓகேங்களா? இதில் எது தவறாக இருக்குது? சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதில் தவறாக இருக்கிறது சி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஐம்பத்தொன்று ஏழு ஏழுன்றது தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை மதித்தல் கரெக்டு தான். தேவைப்படும் போது நாட்டுக்கு கடமை செய்யறதுக்கு தயாராக இருக்கணும், அது ஐம்பத்தொன்று ஏழு டி சொல்லுதுங்க. ஓகேங்களா? அடுத்து ஐம்பத்தொன்று ஏழு எஃப் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டின் கலாச்சாரத்தை பாதுகாத்தல். என்ன வரணும்? எஃப் வந்து எதை சொல்லுது? கலாச்சாரத்தை பாதுகாத்தலை பற்றி சொல்லுதுங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே தவறாக இருக்கிறது வந்து சி தான். அப்போ காடு ஏரி வனவிலங்குகளை பாதுகாத்தலை பற்றி சொல்லக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொன்று ஏழு ஜிங்க. ஓகேங்களா? ஐம்பத்தொன்று ஏழு வந்து ஜி. ஓகேங்களா? அப்போ ஜி தான் வந்து அதை பற்றி சொல்லுது. ஓகேங்களா? அப்போ ஐம்பத்தொன்று ஏழு ஐன்றது வந்து பார்த்தீங்கன்னா பொது சொத்துக்களை பாதுகாத்தல். ஸோ பொது சொத்துக்களை வந்து என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். அடுத்து ஒன்பதாவது பாருங்கள், தவறானது எது? இப்போ வர்மா கமிட்டி சொன்னோம் இல்லையா? ஸோ வர்மா கமிட்டி என்ன பண்ணியிருப்பாங்க, நிறைய சட்ட விதிகளை வந்து சட்ட விதிகளை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எடுத்து காட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அதில் அதுக்கான செலுத்தாங்க. தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஸோ இதில் எது தவறாக இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர், எதுங்க? டி தாங்க வந்து இதில் தவறாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சட்டங்களுக்கு எதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா, நம்ம பார்த்தோம் இல்லையா, அடிப்படை கடமைகளை வந்து நீதிமன்றத்தால் என்ன பண்ண முடியாது, நடைமுறைப்படுத்த முடியாதுங்க. ஆனால் அடிப்படை கடமைகளை நடைமுறைப்படுத்த பாராளுமன்றத்தால் என்ன பண்ண முடியும், சட்டம் இயற்றி அந்த சட்டங்களை மீறப்ப அதை குற்றம் நம்மளால் சுட்டி காட்ட முடியும். ஓகேங்களா? அப்போ அப்படிக்காக பாராளுமன்றங்களால் இயற்றப்பட்ட சட்டங்கள் தாங்க இதெல்லாம். அப்போ தேசிய சின்னங்கள் அவமரியாதை தடுப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று, இது கரெக்டுங்க. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம், ஸோ வனவிலங்குகளை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. ஓகேங்களா? ஸோ இதுவும் கரெக்டுங்க. காடுகள் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, இதுவும் கரெக்டுங்க. ஆனால் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் எப்போ ஏற்படுத்தப்படுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் தான் ஏற்படுத்தப்படுது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு நம்மளுக்கு தெரியும் குடியுரிமை சட்டம். ஓகேங்களா? அதே போல் மனித உரிமை பாதுகாப்பு சட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் ஏற்றிருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை கடமைகளுக்காக ஏற்றப்பட்ட சட்டங்கள். இதை மீறப்ப அது குற்றமாக நம்மளால் என்ன பண்ண முடியும், சுட்டி காட்ட முடியும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க பத்தாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் குடிமகனின் அடிப்படை கடமைகளில் கூறப்பட்டுள்ளது எது? ஸோ கீழே கொடுத்ததுல அடிப்படை கடமைகளில் கூறப்பட்டுள்ளது எதுன்னு பார்க்கலாம் பாருங்க. தேர்தலில் வாக்களித்தல், வரி செலுத்துவது, குடும்ப கட்டுப்பாடு, சாலை விதிகளை மதிப்பது. ஸோ பாருங்க, கூற்று ஒன்று ரெண்டு மற்றும் நான்கு சரி, ரெண்டு மற்றும் மூணு நாலு, ரெண்டு மற்றும் நாலு மட்டும்தான். இவை அனைத்துமே கொடுத்துருக்காங்க, இவற்றில் எதுவும் இல்லை.
ஓகே, பார்க்கலாங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்னா டி, இவற்றில் எதுவுமே இல்லைங்க. ஓகேங்களா? ஏன்னா தேர்தலை வாக்களிக்கிறதும் அடிப்படை கடமையாக சொல்லப்படலை, வரி செலுத்துறதையும் அடிப்படை கடமையாக சொல்லப்படலை, குடும்ப கட்டுப்பாடையும் அடிப்படை கடமையாக சொல்லப்படலை, சாலை விதிகளை மதிக்கிறதையும் அடிப்படை கடமையாக சொல்லப்படலை. ஸோ இதெல்லாம் அடிப்படை கொள்ள சொல்லக்கூடாதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில குறைபாடுகளை தான் வந்து நம்ம வந்து பார்க்கக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஏன்னா இது அடிப்படை கடமைகளை வந்து சேர்த்துருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து சில குறைபாடுகளை தான் வந்து காணப்படக்கூடியதாக வந்து இருக்குது. அப்போ இவற்றில் எதுவுமே இல்லை அப்படின்றது அதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓகே, நம்ம இப்போ அடிப்படை கடமைகள் நம்ம வெற்றிகரமாக பார்த்துட்டோம். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஓகேங்களா, அரசின் நெறிமுறை கோட்பாடுகள் டிபிஎஸ்பி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதை படிச்சுட்டு தயாராக இருங்க. ஸோ அது இன்றைக்கி நம்ம பார்த்து முடிச்சிடலாம். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.